ஏசாயா நாற்பது இருபத்தி ஆறு நமக்கு இப்படி சொல்லுகிறது, உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். இந்த அனுகிரகிதமான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தெய்வீக ஆலோசனை, அருமையான தேவனுடைய பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் நிற்கிற இந்த ஸ்தானத்திலிருந்து நம்முடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கணும். நாம் நம்முடைய கண்களை கொண்டு பார்க்கும் பொழுது பல நேரங்களிலும் நாம் கையை பிசைந்து நிற்கிற அனுபவங்கள் தான் நம்முடைய கண்ணெதிரில் நமக்கு தெரிகின்றன. ஆனால் நம்முடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது சில மாறுதல்கள், சில ஆச்சரியமான தெய்வ கிரியைகள் நம்முடைய கண்களில் தென்படுகின்றன. நம்முடைய இரட்சா பெருமானாகிய இயேசு இந்த உலகில் வாழ்ந்த நாட்களில் குறிப்பாக தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொன்னதொரு அருமையான தெய்வீக ஆலோசனை யோவான் சுவிசேஷத்தில் நாம் கடந்து வரும் பொழுது அதனுடைய நாலாவது அத்தியாயத்தில் நாம் இப்படி பார்க்கிறோம். பாருங்க, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறதில்லையா? இன்றைய கால சூழ்நிலைகளை ஒப்பீடு செய்து உங்கள் கண்ணெதிரில் காண்கின்ற காரியங்களை வைத்து நீங்கள் நிதானித்து சொல்லுகிறீர்கள், அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் செல்லும். ஆனால் இங்கே இரட்சா பெருமானாகிய இயேசு சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் அப்படி சொல்லுகிறீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது. கண்களால் நீங்கள் பார்த்து நிதானித்து அறிந்து கொள்வதற்கும் உங்க கண்களை ஏறெடுத்து பார்ப்பதற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்க சாதாரணமா பார்க்கிற பார்வையிலே பார்த்தால் இன்னும் நாலு மாத காலம் ஆகும், அப்பொழுது நான் அறுவடை வரும். ஆனால் நம்முடைய இரட்சா பெருமானாகிய இயேசு சொல்லுகிறார், உங்க கண்களை ஏறெடுத்து பாருங்கள்.
நாலு மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இப்பொழுதே வயல்கள் அறுவடைக்கு தயாராயிருக்கிறது. பல விஷயங்களின் மேலுள்ள நம்முடைய கண்ணோட்டங்கள் இன்று இப்படித்தான் இருக்கின்றன. இதே நிலைமையில போனா இன்னும் ஆறு மாத காலமாகுமே, சில நேரங்களில் இன்னும் ஒரு ஆண்டு கடந்து செல்லுமே, இன்னும் நாலு ஆண்டுகள் இதே வண்ணம் நான் பிரயாசப்பட்டால் தானே இந்த விஷயத்திற்கு ஒரு தீர்வு வரும் அல்லது ஒரு முடிவு வரும், இந்த காரியத்தில் ஒரு தெளிவான பதிலை நான் காண முடியும். இப்படின்னெல்லாம் நம்முடைய மனதில் பல காரியங்களை சொல்லி சொல்லி நாம் மனதிலே பதிய விட்டு இருக்கிறோம். பரிசுத்தாவியானவர் இந்த மாதத்தில் நம்மை அழைத்து வந்து விட்டு நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்க கண்களை ஏறெடுத்து பாருங்கள், நீங்கள் எங்கும் அலைய வேண்டியதில்லை, இப்பொழுதே வயல்கள் அறுவடைக்கு தயாராயிருக்கிறது. என் ஆண்டவர் இப்பொழுதே தம்முடைய கிரியை உங்களில் நடப்பிக்க வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். நம்முடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கணும். கையை பிசைந்து நிற்கிற ஒரு அப்ரஹாமைத்தான் ஆதியாகம புஸ்தகத்தின் இருபத்தி ரெண்டாம் அத்தியாயத்தில் நாம் கடந்து வரும் பொழுது நாம் பார்க்கிறோம். இனி என்ன செய்வது? அவனுடைய எண்ணம் ஒன்றாயிருந்தது, நடைபெறும் என்று நினைத்தது இன்னொன்றாய் இருந்தது. ஆனால் நடந்ததோ அவனுடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட செயல். இப்பொழுது என்ன செய்வதென்று விழிபிதுங்கி நின்றவன் திடீரென கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது எது காண வேண்டுமோ அதை கண்டான். எதை பிடிக்கணுமோ அதை பிடித்தான். எதை ஆண்டவருக்கு பலி செலுத்தணுமோ அதை ஆண்டவருக்கு பலி செலுத்தினான். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதிமூன்று பதினான்கு ஆகிய வசனங்களில நாம் இந்த நிகழ்வை குறித்த தேவனுடைய வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளையே, ஒன்னும் கண்ணில காணலையே, ஒன்னும் கை கெட்டலையே, இப்பொழுது இந்த காரியத்தை செய்ய என்னிடத்தில் எதுவும் இல்லையே ஏங்கி நிற்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ கண்களை ஏறெடுத்து பார்த்தால் காண வேண்டியதை உன் கண்கள் காணும். நீ என்ன செய்யணும் என்று ஆசைப்பட்டாயோ அதை கர்த்தருக்கென்று செய்வதற்கு ஆண்டவர் உனக்கு நிச்சயம் இறங்குவார். ஆகையினால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாலு மாசம் ஆறு மாசம் ஐயோ அதை செய்தாதான் இதை செய்தாதான் அப்படின்னு புலம்பாமல் இந்த நாட்களில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அவருடைய வார்த்தைகளை எல்லாம் நம்முடைய மனதில் வைத்து கொண்டு நம்முடைய கண்களை ஏறெடுத்து பார்ப்போம். நம்முடைய அக கண்களால் தேவன் நமக்கென்று ஒதுக்கி வைத்திருக்கிற அந்த விலையேற பெற்ற நன்மைகளை அள்ளி எடுக்க இந்த மாத தினங்களும் இனி வரும் காலங்களும் தேவன் நமக்கு அனுகிரகிச்சு தரட்டும். அதற்கான நல்ல அர்ப்பணத்தோடு இந்த அருமையான நல்ல நேரம் நம்முடைய கண்களை ஏறெடுத்த அப்பாவுடைய திருமுகத்தை இந்த ஆராதனையில் நோக்கி பார்க்கலாமே. அப்ரஹாம் பார்த்து கொண்டிருந்த பொழுது ஒன்றும் அவனுடைய கண்ணெதிரிலே தெரியல. ஆனால் தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது அவன் காண வேண்டியதை அவனுடைய கண்கள் கண்டது. இந்த அருமையான மாத தினங்களிலோ தேவனுடைய பிள்ளைகளை வர நாட்களிலோ நீ எது காணணும்னு ஆசைப்பட்டு என்ன செய்வதென்னு தெரியாமல் நிற்கிறாயோ அதே இடத்தில் கண்களை ஏறெடுத்து பாரு. இப்பொழுதே உன் கண்கள் காண வேண்டியதை காணும். உன்னுடைய கரங்கள் நீட்டி நீ பிடிக்க வேண்டியதை உன் கைபிடிக்குள் நீ ஒதுக்கி கொள்வதற்கான கிருபை ஆண்டவர் உனக்கு தருவார். இன்னும் நாலு மாதம், இன்னும் ஆறு மாதம், இன்னும் நாலு வருஷம், இன்னும் ஆறு வருஷம் என்று கணக்கிட்டு கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, அந்த கணக்கீடுகளை எல்லாம் உடைத்தெறிந்து கொண்டு இப்பொழுதே தெய்வ கரம் உனக்காக கிரியை செய்கின்றது. தேவனுடைய கரம் உனக்காக அசைகின்றது. தேவனுடைய கரம் உனக்காக கிரியை செய்கின்றது. அந்நிய கண்கள் அல்ல, உன்னுடைய சொந்த கண்கள் காணும். இப்பொழுதே காணும். இந்த மாதத்தின் முதல் நாளிலேயே காணும். இந்த மாதத்தின் முதல் மணி துளிகளிலேயே தேவனுடைய கிரியை உன்னுடைய கண்கள் காணும். இதோ நாங்கள் ஒருமித்து எங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளில் உம்முடைய பிள்ளைகள் காண வேண்டியதை காணணும். காண ஆசைப்பட்டு நிற்கிறத உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் காணணும். உமக்கென்று உம்முடைய பிள்ளைகள் என்ன செய்யணுமோ அதை செய்வதற்கு தேவனே உம்முடைய கரத்தின் கிரியை உம்முடைய பிள்ளைகளில் ஆம் என்றும் ஆமேன் என்று விளங்கும்படி இன்று உந்தன் கிரியை நீர் எங்கள் நடுவில் விளங்கும்படி செய்தருள வேண்டும் என்று அடிமையுடைய பிள்ளைகளுக்காய் மனதுருகி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வாசல் நிலைகளை உயர்த்தி நடவுங்கள், வருகிறார் ஜெய வீரர். வாசல் நிலைகளை உயர்த்தி நடவுங்கள், வருகிறார் ஜெய வீரர். நாமேள வாத்தியம் கைமணி பூரிகை எடுத்து முழங்கிடுவோம். நாம் மேள வாத்தியம் கைமணி பூரிகை எடுத்து முழங்கிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். யேசுராஜன் உயிர் தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்பு. யேசுராஜன் உயிர் தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்பு. பாரதோ கல்லறை மூடின பெருங்கல் புரண்டுருண்டோடுது பார் பார் பார். பாரதோ கல்லறை மூடின பெருங்கல் புரண்டுருண்டோடுது பார். அங்கு போட்ட முத்திரை காவல் நிற்குமோ தேவபுத்திரர் சந்நிதி போல். அங்கு போட்ட முத்திரை காவல் நிற்குமோ தேவபுத்திரர் சந்நிதி முன். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். யேசுராஜன் உயிர் தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்பு. யேசுராஜன் உயிர் தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்பு. வேண்டாம் வேண்டாம் அழுதிட வேண்டாம், ஓடி உரைச்சிடுங்கள். வேண்டாம் வேண்டாம் அழுதிட வேண்டாம், ஓடி உரைச்சிடுங்கள். தாம் கூறினவாறே வீட்டனர் கல்லறை போங்கள் கலிலேயாவுக்கு. தாம் கூறினவாறே வீட்டனர் கல்லறை போங்கள் கலிலேயாவுக்கு. ஆமென். ஆ கீதோ கீதோம் ஜெய ஜெய கீதோ கைகொட்டி பாடிடுவோ. கீதம் கீதோ ஜெய ஜெய கீதோ கைகொட்டி பாடிடுவோ. யேசுராஜன் உயிர் தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போ. யேசுராஜன் உயிர் தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போ. ஆமென். யேசுராஜன் உயிர் தெழுந்தார்.
ஆமென். ஆண்டவர் சொன்னவாறே நமக்காய் தம்முடைய கிரியை நடப்பிக்க அவர் நமக்கு முன்னே இந்த மாத தினங்கள் கடந்து சென்றிருக்கிறார். நீங்களும் தைரியத்தோடு ஆண்டவர் சொன்ன வார்த்தைப்படி இப்பொழுதே அறுவடைக்கு தயாராகி இப்பொழுதே தேவனுடைய வார்த்தையின் கிரியைகளை அதரிசனமான அகக்கண்களால் கண்டுகொண்டு நல்லதொரு விசுவாச பயணம் தொடர ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். இரண்டு கரங்களையும் தொழுகைகளாக வைத்து கொள்ளுங்கள். உங்க உள்ளங்களில் உங்க மனசுல நீங்கள் வேண்டி நிற்கிற அற்புத காரியம், தேவன் கிரியை செய்ய வேண்டிய விஷயம், ஒரு சின்ன பிள்ளை அப்பாட்ட சொல்றது போல நீங்கள் இப்பொழுது ஆண்டவரோடு சொல்லுங்கள். அப்பா, இந்த மாசத்துல இந்த நன்மையை நான் காணணும் ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதம் நான் கரம் நீட்டி பிடிக்கணும். என் ஆண்டவருக்கென்று நான் செய்ய வேண்டியதை என் ஆண்டவராகிய தேவனே உமக்கென்று நான் செய்யணும். இப்பொழுதே என் வாழ்வில் நீர் எனக்காய் வைத்திருக்கிற அறுவடைகளை நான் அறுவடை செய்து அறுத்தறிக்கட்டுகளோடு கம்பீரமாய் உம்மை துதிக்கணும். இந்த மாதம் அதற்கு நீர் உதவி செய்யணும். என்ன குறைகள் இருந்தாலும் நீர் மன்னிக்கணும். எங்களை பரிசுத்தப்படுத்தணும். எங்களுக்கு இருக்கிற அந்த விசுவாசத்தில் நாங்கள் உம்முடைய வசனத்தை அப்படியே வாய்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை நிறைவேறாமல் அமுக்கி பிடிக்க துடிக்கிற துஷ்டனுடைய கையிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை மீட்டு உம்முடைய வசனம் உம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன சொல்லிச்சோ அது நிறைவேறும்படி உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சொல்லி மகிழத்தக்க அற்புதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்யணும். ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் செய்யணும். சபையாக உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யணும். உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகள் மூலம் உயர்த்தப்படணும். உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தயவு செய்ய வேண்டும் என்று அடிமை உம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த நேரம் மனது உருகி கண்ணீரோடு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் உம்முடைய விசேஷித்த பாதுகாவலினால் நீர் பராமரித்து கொள்ளும். இந்த சபையையும் ஊழியங்களையும் உம்முடைய கரங்களிலே நாங்கள் தருகிறோம். பெரிய காரியம் அப்பா செய்யும். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். வருகை வரையிலும் நிலைநிறுத்தி கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.